புதுச்சேரியில் குடிநீரில் கழிவு நீர் கலந்த விவகாரத்தில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நபர்களை தமிழ் மக்கள் நண்பன் கட்சி நிறுவனர் செந்தில்குமார் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரியில் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக குடிநீரில் கழிவு நீர் கலந்த விவகாரத்தில் சுமார் அறுபது நபர்களுக்கு மேல் பாதிக்கப்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினர். தற்பொழுதும் சிலர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களை புதுச்சேரி இந்திரா நகர் தொகுதியை சேர்ந்தவரும் முன்னாள் பாராளுமன்ற வேட்பாளரும் தமிழ் மக்கள் நண்பன் கட்சி நிறுவனருமான செந்தில்குமார் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். தொடர்ந்து தக்க உதவிகள் தங்களுக்கு செய்யப்படும் என்று அவர்களுக்கு நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் இது குறித்து அவர் அளித்த பேட்டியில்,
வணக்கம், நான் தமிழ் மக்கள் நண்பன், பாண்டிச்சேரியில் இந்திரா நகர் தொகுதியில் இருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் வந்து கழிவு நீர் கல கலந்து மக்கள் எல்லா இடத்துலையும் பாதிக்கப்பட்டுக்கிறாங்க. நம்ம பாண்டிச்சேரி காராமணி குப்பம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிருமாம்பாக்கம், மடுக்கரை, இந்த மாதிரி பல ஏரியாவில் வந்து மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு புதுச்சேரி ஜிஹெச்சில் வந்து அட்மிட் ஆகிருக்கிறாங்க. அவங்கள நம்ம போய் பார்த்துட்டு என்ன நடக்குது, கவர்மெண்ட்டில் என்ன நடக்குது, மக்களுக்கு என்ன பாதிப்பு வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்கள கவனிச்சுட்டு பார்த்துட்டு என்கொயரி பண்ணிட்டு வந்துடுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கழிவு நீர் வந்து கலந்து அவங்களுடைய கிட்னி வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. கிட்னி பாதிக்கப்பட்டு எல்லாரும் கடைசியில் போய் டயாலிசிஸ் பண்ணுற அளவுக்கு வந்திருக்கிறாங்க. மக்கள் எல்லாம் கவனமாக இருங்க. கழிவு நீர் வந்து கலந்து பெரும்பாலும் வந்து இந்த கிராம பகுதியிலையும் பாதி டவுன்லேயும் வந்து கலந்துருக்குது. இது வந்து மக்கள் வந்து கவனக்குறைவாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் ஆபத்து. ஏன்னா கவர்மெண்ட் வரும்னு நம்பி இருந்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நடக்காது. கவனமாக தண்ணி குடிங்க. குடிச்சிட்டு கவனமாக இருந்து அதை சுத்தம் பண்ணி கொதிக்க வச்சு குடிச்சு நீங்கள் முதல்ல காப்பாற்று பண்ணுங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் என்ன ரிப்ளை பண்ணணும், கவர்மெண்ட்டுக்கு என்ன எதிர்ப்பு தெரிவிக்கணும், அதை எப்படி சரி பண்ணணும்னு அதுக்கு அடுத்த ஆக்ஷன் எடுத்துக்கலாம். நீங்கள் கவனமாக இருங்க. இப்போ கவர்மெண்ட்ல வந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்குது. ட்ரீட்மெண்ட் வந்து ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ்லாம் நல்லா தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் பேஷண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலைக்கிடமாக தான் இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் கேர் அதிகமாக எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து நான் வேண்டுகோள் வைக்கிறேன்.
சரி சரி, உங்கள் பேர் சார்?
செந்தில்குமார், தமிழ் மக்கள் நண்பன்.